கடவுள் இருக்கின்றாரா? இதுதான் நாங்கள் இன்றைக்கி பார்க்க போகிற தலைப்பு. நான் Kajarathan Nagaratnam, law of attraction mind coach. ஒரு முறை புத்தர்கிட்ட ஒரு நார்த்திகன் போயிருக்கான். அந்த நார்த்திகன் புத்தர்கிட்ட போயிட்டு நிறைய விஷயங்கள் ஆர்கியூ பண்ணிகிட்டே இருந்திருக்கான். நீங்கள் சொல்கிறதெல்லாம் பார்க்கும்போது நீங்கள் கடவுளுக்கு எதிரானவர் போல் தான் இருக்குது. உங்களுடைய கருத்துக்களை நான் உன்னிப்பாக கவனிக்கும்போது கடவுள் மறுப்பு கொள்கையை பற்றி தான் நீங்கள் அதிகமாக பேசுகிறீங்க. எனக்கு நேர முகத்துக்கு நேரையே சொல்லுங்கள், கடவுள் இருக்கிறாரா இல்லையான்னு கேட்டான் அந்த நார்த்திகன். அதுக்கு புத்தர் ஒரே லைனில் கடவுள் இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டான். புத்தர் கூட இந்த சிஷ்யன் வந்து, ஓ அப்போ கடவுள் இருக்கிறார் போல, புத்தரே வாயால் சொல்லிட்டாரு அப்படி. இப்போ நார்த்திகன் ஒரு யோசனையோட அங்கேருந்து கிளம்பிட்டான். இந்த சம்பவம் காலையில் நடக்குது. அதே ஒரு ஈவினிங் டைமில் இன்னொரு ஆர்த்திகன் ஒருத்தன், கடவுள் மேலே ரொம்ப நம்பிக்கை உள்ள ஒருத்தன் வந்து புத்தர்கிட்ட வாரான். வந்து, நீங்கள் கடவுளை பற்றி சொல்கிற விஷயங்கள் எல்லாம் கடவுள் ஒரு படைப்பு இருக்குன்றது எங்களுக்கு ஆழமாக புரியுது. இந்த கடவுளோட கொள்கையை பற்றி நீங்கள் பேசின விஷயங்களை நான் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகிருக்கேன் அப்படின்னு சொல்லி புத்தரை வந்து ரொம்ப ஆதரித்து பேசினான். அதையெல்லாம் கேட்டுட்டு புத்தர் சொன்னார், நான் சொல்லியிருக்கேன் நான் கடவுள் இருக்காருன்னு, கடவுள்ன்ற ஒருத்தர் இல்லவே இல்லை அப்படின்றாரு அவன்கிட்ட. அவன் சோகமாக அப்படியே யோசிச்சுட்டே போயிட்டான். இதையும் பக்கத்தில் இருந்த சிஷ்யன் பார்த்துட்டே இருக்கான். சிஷ்யனுக்கு நைட்டெல்லாம் தூக்கமே வரல. என்ன புத்தர் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி பேசிட்டு இருக்காரு, அவரோட அவரோட தத்துவங்கள் எல்லாம் பொய்யா இருக்குமோ, அவர் எல்லாரையும் ஏமாத்துறாரோ. உடனே அடுத்த நாள் காலையில் இந்த டவுட்ல இருந்து அவனுக்கு வந்து தூக்கமே வராமல் காலையில் முதல் வேலையாக புத்தர்கிட்ட போயிட்டு கேட்குறான். புத்தர்கிட்ட, நீங்கள் நேற்று ஒருத்தர் நாத்திகன் வந்தான், அவன்கிட்ட சொன்னீங்க கடவுள் இருக்கிறாருன்னு. ஈவினிங் ஒரு ஆத்திகன் வரான், கடவுள் நம்பிக்கை கொண்டவன் வரான், அவன்கிட்ட சொல்லுவாங்க கடவுள் இல்லையன்னு. ஏன் இப்படி மற்றவங்களை குழப்பறீங்கன்னு கேட்குறாரு. அதுக்கு புத்தர் சொல்கிறாரு, அந்த நாத்திகன்கிட்ட நான் கடவுள் இருக்கான்னு சொன்னேன், அவனோட தேடல் கடவுளை நோக்கி நகர ஆரம்பிக்கும். இந்த ஆர்த்திகன்ட்ட கடவுள் இல்லையன்னு சொன்னதுக்கப்புறம் அவன்கிட்ட தேடல் அந்த கடவுள் இருக்கிறா இல்லையான்றத நோக்கி நகர ஆரம்பிக்கும். இங்கே அந்த தேடல் தான் எல்லாருக்கிட்டையும் இருக்கணுமே தவிர வெறுமனே ஒரு நம்பிக்கை இங்கே இருக்கக்கூடாது என்ன அந்த புத்தர் அதுக்கு விளக்கம் கொடுக்குறாரு. இங்கே நானும் உங்களுக்கு அதை தான் சொல்ல இருக்கிறேன். கடவுள் இருக்கிறாருன்னு கேட்டா, நான் கடவுள் இருக்கிறாருன்னு சொல்லிட்டா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? உங்களோட வேலையெல்லாம் கடவுள்கிட்ட கொடுத்துருவீங்க. அவன் அங்கே இருக்க இருக்கான், அவன் பார்த்துப்பான். நீங்கள் ஒரு கர்ம ஜோகம் செஞ்சால் கூட பரவாயில்ல, நீங்கள் ஒரு கர்மமான ஒரு ஜோகம் செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. ரொம்ப சோம்பேறியாக வாழ ஆரம்பிச்சிருவீங்க. உங்களுக்கு ஒரு நல்லது நடந்தால் எனக்கே கால் பண்ணி சொல்ல ஆரம்பிச்சிருவீங்க, சார் அது கடவுள் செஞ்சார். மோசமான நிகழ்வு நடந்தால் ஏன் சார் கடவுள் இப்படி பண்ணுறாரு? ஸோ இங்கே உங்களுக்கு நல்லது நடந்தால் அதுக்கு நன்றி சொல்கிறதுக்கும் கெட்ட நடந்தால் பழி போடுறதுக்கும் ஒரு ஆளை தேட ஆரம்பிச்சிருவீங்க நீங்கள். இந்த மனித இந்த கடவுள் வந்து மனுஷன் படைச்சோண்டா இல்லை மனுஷனை வந்து கடவுள் படைச்சாரான்றது வந்து காலங்காலமாக எங்களை சுற்றி நகர்ற கேள்விதான். இந்த கேள்விக்கெல்லாம் நீங்கள் போகாமல் எங்கேயோ கடவுள் இந்த காலத்தை கடந்து சஞ்சரிச்சிட்டு இருக்கிற ஒருத்தர்ன்றதை புரிஞ்சு கொண்டீங்கன்னா, இன்னைக்கு டைமுக்குள்ளே சிக்கிட்டு இருக்கிற மனுஷன் நீங்கள். அதனால தான் நீங்கள் கடவுள்ன்ற தன்மையிலேருந்து விலகி இருக்கீங்க. இந்த கடவுள் இந்த நேரம்ன்ற இந்த காலம்ன்ற தன்மையிலேருந்து கடந்து இருக்கிறதால அவர் கடவுளாக இருக்காரு. இந்த உண்மையை நினை இங்கே புரிஞ்சு கொள்ளும் போது இந்த பிரபஞ்சத்திலிருந்தும் இந்த படைப்புகள்லிருந்தும் நீங்கள் எந்த வகையிலுமே வேறுபடலை. இன்னைக்கு நீங்கள் இருக்கீங்க, உங்களோட ஆர்கன்ஸ் எல்லாம் உங்களை கேட்காமலே வேலை செய்யுது. நீங்கள் மூச்சு நீங்களே அழுக்கலை, அதுவாக இயங்குது. உங்களோட இதயம் நீங்கள் இயக்கலை, அதுவாக இயங்குது. ஸோ உங்களை யாரோ ஒருத்தங்க டிசைன் பண்ணி படைச்சிருக்காங்க. இந்த படைப்பு இங்கே இருக்கும்போது எங்கேருந்து இந்த கேள்வி வருது? கடவுள் இருக்காரா இல்லையான்ற கேள்வி எங்கே வருது? ஏதோ ஒரு சக்தியாகவும், ஏதோ உங்களை மீறி ஒரு தன்மையாகவும், ஏதோ ஒரு இயக்க விசையாவோ ஏதோ ஒன்றா உங்களை இயக்கிறதுக்கு இங்கே ஒன்று இருக்குது தானே. அந்த சக்தி கடவுளை நீங்கள் வச்சுக்கொள்ளுங்க. அதுக்காக அப்படியே நீங்கள் எடுத்துகிட்டு போகிறதால அது உங்களுக்கு எந்த வகையிலும் பிரயோசனம் கொடுக்க போகிறது இல்லைங்க. உண்மையிலே கடவுள்னா என்னது, அது எப்படி இயங்குதுன்றது உண்மையாக அறிஞ்சு கொள்ளும் போது அது உங்களுக்கு வேலை செய்ய போகுது. பட் இங்கே கடவுள் இல்லைன்றதை நீங்கள் சிந்திக்கிறதுக்கு இது யார் உங்களுக்கு கொடுத்தா? அந்த அறிவை கூட ஏதோ ஒரு சக்தி உங்களுக்கு கொடுத்ததால தான் அதை வச்சு நீங்கள் சிந்திக்கவே செய்கிறீங்க இல்லையா? அப்போ அங்கே ஒரு விஷயத்தை நீங்கள் நிர் நிர்ணயிச்சு கொள்ளுங்க. உங்களை உங்கள் லைஃப்பை இன்றைக்கி நீங்கள் கொண்டு வந்த அத்தனையுமே கொடுக்கறதுக்கு ஏதோ ஒரு சக்தி உங்களுக்கு உள்ளேயும் வெளியும் இருந்து செயல்பட்டுட்டு இருக்கின்ற உண்மையை அறியும் போது இந்த குழப்பமான கேள்விக்கெல்லாம் நீங்கள் இடம் கொடுக்க மாட்டீங்க. ஆனால் இன்றைக்கி ஒரு மோசமான வாழ்க்கையை நீங்கள் சொந்தமாக்கி கொள்ளும் போது, இல்லை நீங்கள் ஆசைப்படுற விஷயங்களை எடுத்துக்கொள்ளாமல் இருக்கும்போது, இதுக்கு நீங்கள் கடவுளை பிளேம் பண்ணலாமான்னு கேட்டால் வேணாம். உங்களோட வாழ்க்கையையும் உங்களோட விதியையும் எழுதுகிற கருவி உங்ககிட்ட தான் கடவுள் கொடுத்துருக்காரு. அதை அறியாமல் உங்களோட தோல்விக்கும் இயலாமைக்கும் கடவுள் மேலே பழி போடாதீங்க. சொர்க்கமாகவும் நரகமாகவும் உங்களோட வாழ்க்கையை உங்களால் தான் படைக்க முடியும். எது தேவையோ உங்களோட ஆசை எதுவோ உங்களோட வாழ்வில கொண்டு வர உங்களால் முடியும். உங்களோட கடவுள் என்று சொல்லப்படுற அந்த சோ கோல்ட் சக்தி உங்களுக்கு உள்ளவும் இருக்கு, உங்களுக்கு வெளியவும் இருக்குது. நீங்க தலையில தூக்கி வச்சு கொண்டாடி இருக்கிற சக்தி வேறு யாரும் இல்லை, நீங்க தான். இந்த பேருண்மையை நீங்க உணரும் போது இந்த வாழ்க்கை உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். ஸோ கடவுள் ஏற்கனவே இறந்து விட்டதா நினைச்சுக்கொள்ளுங்க. உங்களுக்கு கொடுக்க வேண்டிய எல்லாத்தையும் அவர் கொடுத்துட்டார். இப்போ அது உங்களோட வேலை என்னன்னா, அந்த எண்ணங்களையும் உங்க மனதையும் இந்த இயந்திரத்தையும் சரிவர நீங்க செயலாற்றுறது மூலமா உங்களுக்கு தேவையானதை நீங்க உருவாக்கி கொள்றதா. இங்க கர்மா, விதி, ஜாதகம்னு சொல்லி வேற எது மேலேயும் நீங்க பழிய போடாம, என் வாழ்க்கையை நான் நிர்ணயிக்க முடியும், அதுக்கான சக்தி எனக்குள்ள அவன் கொடுத்துட்டான்னு சொல்லி அந்த மகத்துவத்தை நீங்க அறிஞ்சு கொள்றது மூலமா மட்டும்தான் இந்த வாழ்க்கையிலிருந்து உங்களால இன்னொரு படிநிலையை நோக்கி செல்ல முடியும். உங்கள் எண்ணங்களுக்கோ சக்தி உண்டு. அது உங்க எண்ணங்களோட சக்தி இல்லை, உங்களோட சக்தி. உங்களோட ஆகர்ஷ சக்தி உங்களோட எண்ணங்கள் வடிவில வெளிப்படுது. இந்த உண்மையை உணர்ந்து கொள்ளும் போது அதை நான் ஆகர்ஷண ஞானம்னு சொல்றேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு சில தெளிவை கொடுத்துருக்கும்னு நம்புகிறேன். ஆகர்ஷ ஞானம் பற்றியும் Be a Magnetோட ஆகர்ஷ நியதி என்ற செஷனை பற்றியும் தெரிஞ்சுக்கொள்றதுக்கு ஸ்க்ரீனிலும் டிஸ்கிரிப்ஷனிலும் நான் கண்டெக்ட் நம்பர் கொடுக்குறேன், கண்டெக்ட் பண்ணி கொள்ளுங்க. செஷனுகள் வர இருபதாம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. எல்லாமே ஒன் டு ஒன் செஷன் மட்டும்தான். உங்களுக்கான பர்சனல் கொஷின்களையும் கேட்டு உங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக என்ன மேனிஃபெஸ்ட் பண்ணணுமோ அந்த விஷயங்களை ஸ்பெசிஃபிக்காக என்னோட கலந்தாலோசித்து நீங்கள் அந்த விஷயங்களை மேனிஃபெஸ்ட் பண்ணி கொள்ளலாம். இன்னொரு அழகான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.